அம்மா வகை வண்டியில வந்தாரு. அம்மா
லாரி அடிச்சுக்கிட்டா
ஏய், அம்மா பக்கம் வண்டியா
அம்மா வன்றா
இல்ல பஸ் தான் அடிச்சுக்கிட்டா.
ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில
மாட்டமா ஈத்து வை, அப்படிதான் வர வர.
அம்மா ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில ஒத்தையா போகுதம்மா உன்னோட. அம்மா அங்க பாரு அம்மா, பகுதி ஓட்டு மரம் பாரு அம்மா, அந்த தேர சொர்க்கராதம் சொர்க்கராதம். அம்மா உங்க வீட்டுக்காரர் போனார் அங்க காட்டிக்கின.
என்ன என்னத்த காட்டுங்க?
ஏய் இல்ல கம்மியாடி பாடு நின்னு அரை மணி நேரம் ஆகுதுடா. அம்மா அவன் துணுக்கு துணுக்குன்றான்
அடையா சாட்டாடி குடிக்க என்ன போல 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 இருந்த இதா
வேணாரு. அவர் அப்படித்தான் பாரு. அம்மா உங்க வீட்டுக்காரர் போனாரா? உங்க வீட்டுக்காரர் போனாரா?
போனாரா?
உட்காந்துங்க பாரு.
ஒரு கம்மியே
சரி
வரட்டுமா அண்ணா?
எம்மா நீ வரட்டு மாடு இல்ல அம்மா, கண்ணு போட்ட பசு மாடு.
ராய் வரட்டுமா? போய் வரட்டுமா?
ஆ வாயம்மா போடி வாத்தா போடி.
டாட்டா.
என் தேவியாரே
மலையா இருக்க முடியாத திருமகனை ஓட்டோட்டமா ஒழிந்து தங்களுடைய பாத அரைகுலத்தில் அநேக கோடி வந்துடும்.
ஓடி வந்து அம்மா எழுந்துரு. நீ என்னடா கோயில் மணி ஆடுற எங்க?
வரப்பாருங்க பன்னெண்டு ஆகல.
ஏ கம்மியாட்டி தேவி ஆடி வண்ணப்பா சிங்கிலியே என் சித்திர மாமையிலே. ஆடி வண்ணா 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 வண்ணப்பா சிங்கிலியே என் சித்திர மாமையிலே. ஆடி சந்தமுள்ள கூட என் தலைமனா தேவி ஓடோட ஓடி வந்து என் பாதத்தில் பணிந்தபடியால் உன் பூவும் போட்டும் மாங்கல்யத்துடன்.
ஓடி வந்து
அதிகாலை ஆறு மணிக்கு அரைக்கடை வந்து இடைய போக்கல.
என்ன காலையில அவசரமா பேசுறோம்.
வாழைக்கடல் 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 மக்கானாச்சா.
உன் பொண்டாட்டி தாலியா இருக்க மாட்டாங்க.
மகானாச்சா இல்ல ஆக்கானாச்சா?
சரி,
உன் பொண்டாட்டி தாலியா இருக்க மாட்டாங்க.
அறுக்க மாட்டாங்க.
உன் வீட்டுல இழ விழாது.
என் வீட்டுல யாரும் தாலி அறுக்க மாட்டாங்க, கயிறு மட்டும்தான் இருப்பாங்க.
ஏன்
யா
என்னடா தாலி அறுத்தா வந்து பொருள் வீணாயிடும்.
பொருள் வீணாயிடும், சேதாரம் ஆயிடும்.
ஆ இறாதாய்
தம்பி நான் கட்டு கட்டா பேசுறிய, முத்து முத்தா பேசுற, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறேன்
ஏய்
ம் வயிற்றுக்கு பீத்துன்றோம்.
அதான் மாதிரி இருக்க.
நல்லா சாப்பிடுப்பா, உடம்புக்கு நல்லதுப்பா. ஜுரம் பித்தம் கை குறைச்சல் கால் குறைச்சல் எதுவும் வராது.
பேம்பஸ் தான் சாப்பிட்றோம்.
தேவி என் பாதத்தில் படுத்தபடியால் என்னுடைய வாழ தொடர்பு எழுந்துரு.
பஞ்சமணியால் இந்த ஆயங்க எட்டத்துக்கும் எட்டத்துக்கும் போட்டுகின்றேன்.
ஆமா
இந்த தேசமெல்லாம் போற்றி புகழும்படியான நாடு எங்கள் நாடு.
ஆமா அம்மா.
இந்த நாட்டிலே பேர் வாங்கி எங்க வீட்டுக்காரு புலிக்கு நிகழ்ந்த துர்சாதன புலி, துர்சாதன புலி.
ம் அதான் அம்மா. ஆமா அம்மா.
எந்த தேவியாலை இந்த தேவியாலை ராஜாக்கள் சுந்தரிக்கும்படியான சபை மார்க்கமா என்ன அழைத்த காரணம் என்ன காரணம்?
அதானே முடியா தேவி, இன்று தினத்திலே உன் அழைத்த காரணம் யோ என்னுடைய சிறிய தந்தை விளங்கக்கூடிய பாண்டுமாக ராஜனு குந்தமா குந்தமா தேவிக்கும் பிறந்த அந்த ஐவர் ராஜாக்கள்
அழைத்த காரணம் பிறந்த பிள்ளைகள்
ஐவர் ராஜாக்கள் யாரும் செய்யத்தகாத ராஜசூய மகிழ்வு செய்தார்கள்.
தர்மராஜசூய மகவிழா. தம்பி பேசாத பகா
ஆமா.
சிரிச்சா. அப்படி இருக்கும்படியான தர்மராஜசூயாகம் செய்தார்கள்.
அவ்வாறு செய்தார்கள். அவ்வாறு செய்தாலும் அன்றைய தினத்திலிருந்து இதோ இருக்கக்கூடிய அந்த பாண்டவர்களுடைய புகழை ஓங்கிக் கொண்டிருக்கிறது.
இருந்து ஓங்கிக் கொண்டிருக்கின்றது.
அதுக்காக என்ன செய்ய வேண்டும் அப்படி என்பதை வேண்டி எனது அண்ணன் துரியோதனன் எங்கள் இருக்கக்கூடிய சகுனி மாமனை அழைத்து
மாடத்துக்கேற்ற மணிவிளக்கு, கூடத்துக்கேற்ற குடவிளக்கு
குளத்திற்கான குலவிளக்கு எங்க மாமா இருக்கக்கூடிய சகுனி மாமனை அழைத்து இதற்கு ஒரு என்ன யோசனை செய்யலாம்?
அழைத்து இல்ல மண்ணா ஒண்ணு நாங்க எங்கேயும் போகலையே.
என்ன அட்ஜஸ்ட் பண்றவான் இவன், என்ன அட்ஜஸ்ட் பண்றவான்?
இல்ல ஐயோ இங்கிலீஷ் என்ன அசஸ் பண்றோமா?
ஏய், அதுக்கு தான் நான் இருக்கிறேன்.
கட்டாத பாத்துங்க, கட்டதாங்குது.
ஏன் என்ன யாராவது தூக்கி நான் புடுவாங்க?
இல்லங்க பாக்குறேங்க.
டேய் கம்யூனிட்டி
அங்கே தான் இருக்குது கங்காலு.
தேவி, ஆனால் வேண்டி இதற்கு இதற்கு ஒரு யோசனை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கவும், இதோ அவன் யாரும் செய்யத்தக்க ராஜ மகளை செய்தால் அதற்கு ஈடு இணையாக நாம் என்ன செய்ய வேண்டும்?
அதனால வேண்டி செய்தார். என்ன செய்ய வேண்டும்?
இதோ துரியோதனன் வெற்றி வீரயாக செய்ய வேண்டும், செய்ய வேண்டும்.
துரியோதன வெற்றி வீரை அவை செய்ய வேண்டும்.
அதற்காக வேண்டி அதற்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, நீ ஒருவன் இங்கு இருக்க வேண்டும்.
வேண்டி இருக்க வேண்டும்.
உன்னை ஒரு தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது சென்று தேச தேச தேசங்கள் சென்று திருவியும் திருட்டி வர வேண்டும்.
சென்று தேச தேசங்கள் வெண் குதிரை ஒரு குதிரை ஒன்று அனுப்பணும்.
ஆமா ஆமா, வெண் குதிரை.
என்னது குதிரை புறவி என்று சொல்லும்படியான புறவி நெத்தியிலே வீராவெள்ளி பட்டியம் எழுதி
ஆ
எழுதி
அந்த புறவி முன் தொடர்ந்து போகவும்
ஆ
போகவும்
பின்னாலே துர்ச்சான எப்படி சென்று கொண்டே இருக்கவும்
ஆ
ஆமா
இந்த குதிரையின் நெத்தியிலே இருக்கும்படியான வீராவெள்ளி பட்டியத்தை படித்து பார்த்து
ஏ
ஆமா
தேச ராஜாக்கள் கப்பம் கட்ட வேண்டும்.
ஆமா
ஆ
அப்படி கப்பம் கட்ட மறுத்தீரானால்
ஆ
ஆஹா
இந்த குதிரையை புடிச்சு கட்டலாம்.
ஆ
ஆமா
அது கூட யாரு புடிச்சு கட்டணும்?
ஆ
ஆ
முன்ன முகத்துல மீச உள்ளவரும் யாரு முகத்துல ரோம உள்ள மீச உள்ள ஆளுதான் அந்த குதிரையை புடிச்சு கட்டணும்
ஆ முகத்தில் ரோமம் வரும். ஆ
முடிச்சு காட்டணும்.
அப்படின்னு முன்னாடி குதிரை சென்று கொண்டே இருக்கின்றது.
ஆமா இருக்கின்றது.
நீங்க பின்னாலே போறேன்னு சொல்றீங்களா?
இப்ப நான் போறேன்.
ஏனாக்கா அந்த பஞ்ச பாண்டவரே யாகம் செஞ்சாருன்னா
ஆ ஆ
ஆமா,
நம்மனா சாதாரண ஆளா?
சாதாரண ஆளா?
நாம என்ன மாதிரி ஆளு?
கஞ்சிக்கு வழி இல்லாதவன் அவன் அடைய தட்டுனா நம்ம தொடைய நாச்சு தட்டணும்.
ஆ ஆ தட்டணும்.
ஆமாம்மா.
அதனால அவன் வெற்றி தர்ம ராஜசுயாகம், நம்ம துரியோதன வெற்றி வீரையாகும்.
அதனால ஆமா வெற்றி வீரையாகும்.
ஐயோ போய் வாரும் மன்னவாரி, ஐயோ போய் வாரும் மன்னவாரி, ஐயோ போற இடம் ஒரு நல்ல முறையோடு முன்திறந்து சென்று தேச தேசங்கள் எகி கப்ப பணத்தை சீக்கிரமா கொண்டு வாங்க.
ஆமா ஆ நீ சென்று வா.
நான் போய் இல்லறத்துல இருந்து போய்.
அடே மந்திரியார், தேவையிட விடைபெற்று விட்டோம்.
ஐயா விடப்பட்டோம்.
இப்ப நம்ம எங்கே செல்ல வேண்டும்?
ஓ மல்லிப்பட்டு சாரா கடைக்கு செல்ல வேண்டும்.
மழலைப்பாட்டு சாராய கடைக்கு போகணுமா நம்ம?
ஓ திக்கு வச்சம் திக்கு வச்சம்.
ஏண்டா நான் நான் எங்க புடிச்சு பாத்துக்கிறேன்.
இல்லைங்க இல்லைங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் தேச தேசம் சென்று திரவியம் திருட்டி வர வேண்டும்.
ம் இருந்தாலும் சென்று திரட்டி வர வேண்டும்.
அது அப்படி தன்னை தனிமையாக கிடையாது.
ஆய் ஏஹா ஆய் ஆமோ ஆஹா ஆய் துர்முகன் ஆஹா ஆய் ஆ.
இதோ நான் சென்று கொண்டு இருந்தாலும் இதோ என் தம்பிமார்கள் அனைவரும் அழைத்து வா. இதோ முந்து முதலாக துர்முகன் என் தம்பி. ஏய், அழைத்து வரையா? அழைத்து வரையா?